திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த பெரியண்ணநல்லூர் கிராமத்தில் 44 கோடி ரூபாய் மதிப்பில் அமையவுள்ள ஜவுளி பூங்காவுக்கு அமைச்சர்கள் எ.வ. வேலு, காந்தி ஆகியோர் அடிக்கல் நாட்டினர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் நெசவாளர்களுக்கு கைத்தறி உபகரணங்களையும் கடன் உதவிகளையும் வழங்கினர். நிகழ்ச்சியில் அமைச்சர் காந்தி பேசுகையில், நெசவாளர்கள் ஒன்றிணைந்து இடம் ஒதுக்கி கொடுத்தால் மானிய தொகையில் மினி கைத்தறி பூங்கா அமைத்து தரப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். கடலூரில் ரயில் மீது வேன் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் ரயில்வே கேட் மூடப்படாமல் திறந்தே இருந்ததாக படுகாயமடைந்த மாணவரும் வேன் ஓட்டுநரும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பேசியுள்ள மாணவர் விஸ்வேஷ், வழக்கமாக செல்லும் பாதையில் சென்றபோது கேட் திறந்துதான் இருந்தது, சிக்னல் எதுவும் போடப்படவில்லை, ரயில் வரும் சத்தம் கூட கேட்கவில்லை, பள்ளி வேன் கடந்து சென்றபோது ரயில் மோதியது என்று கூறியுள்ளார். வேன் விபத்து சம்பவத்தில் காயங்களுடன் சிகிச்சை பெற்று வரும் பள்ளி வேன் ஓட்டுநரும் இதையே தெரிவித்துள்ளார். வேன் செல்லும் போது கேட் திறந்துதான் இருந்தது என்றும் தான் கேட் கீப்பரிடம் பேசவே இல்லை என்றும் கூறியுள்ளார். ரயில் சென்றுவிட்டது என நினைத்து கேட்டை கடந்ததாக கூறியுள்ள அவர், கேட் கீப்பர் அந்த இடத்தில் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரயில் மீது வேன் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்த நிலையில் விபத்து பற்றி தெற்கு ரயில்வே அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் ரயில்வேயின் முழு நிதி உதவியுடன் இந்த லெவல் கிராசிங்கிற்கு சுரங்கப்பாதை அமைக்க தெற்கு ரயில்வே முன்பே ஒப்புதல் அளித்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஓராண்டாக இதற்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர் அனுமதி அளிக்கவில்லை என தெரிவித்துள்ளது. இந்த துரதிருஷ்ட சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்த நபர்களுக்காக ரயில்வே ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துக் கொள்வதுடன் இதற்காக மன்னிப்பும் கோருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலூரில் தமிழக முதல்வர் திறந்து வைத்த அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை முழுவதுமான கட்டுமான பணிகள் முடிவடையாமலும் போதிய மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மருத்துவர்கள் இல்லாத நிலையில் திறக்கப்பட்டதாக கூறி தமிழக அரசை கண்டித்து அதிமுகவினர் வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த முயன்றனர். ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி அளிக்காத நிலையில் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை போலீசார் கைது செய்தனர். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் இருந்து ராய்ப்பூருக்கு சென்ற இண்டிகோ விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனை அடுத்து விமானம் புறப்பட்ட 30 நிமிடங்களில் இந்தூர் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. மத்திய பிரதேசம் இந்தூரில் இருந்து ராய்ப்பூருக்கு இன்று காலை 6:30 மணிக்கு இண்டிகோ நிறுவனத்திற்கு சொந்தமான 6E7295 விமானம் 51 பயணிகளுடன் புறப்பட்டது. ஆனால் நடுவானில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது புறப்பட்ட 30 நிமிடங்களில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனை அடுத்து விமானி இந்தூர் விமான நிலையத்தில் அவசரமாக விமானத்தை தரையிறக்கினார். விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணி தோல்வியில் முடிந்ததால் நிறுவனம் விமானத்தை ரத்து செய்தது. பயணிகளின் டிக்கெட்டுகளுக்கான பணமும் திருப்பித் தரப்பட்டது.
இந்தோ திபெத் எல்லை காவல் படை சார்பில் தனுஷ்கோடி முதல் கன்னியாகுமரி வரையிலான கடலோர பகுதியை உள்ளடக்கிய விழிப்புணர்வு மிதிவண்டி பயணத்தை ராமேஸ்வரம் சிறப்பு வட்டாட்சியர் அப்துல் ஜாஃபர், துணை காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். மிதிவண்டி பயணம் ராமநாதபுரம், சாயல்குடி, தூத்துக்குடி, உவரி வழியாக 163 கிலோமீட்டர் பயணித்து வரும் 12ஆம் தேதி கன்னியாகுமரி சென்றடைய உள்ளது. இந்த பயணத்தின் போது எல்லை பாதுகாப்பு படைகளின் முக்கியத்துவம், உடற்பயிற்சி குறித்த செயல் விளக்கங்கள், போதைப் பொருட்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் வழியெங்கும் நடத்தப்பட உள்ளது. கென்யா நாட்டில் அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டத்தில் அந்நாட்டு காவல்துறையினர் நடத்திய தாக்குதல்களில் 11 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. தலைநகர் நைரோபியில் ஆளும் அரசின் முறைகேடுகளை எதிர்த்தும் அதிபர் வில்லியம் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தியும் கடந்த சில வாரங்களாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டங்களில் பங்கேற்றவர்கள் பல்வேறு இடங்களில் தீயிட்டு கொளுத்தியதாகவும் காவல்துறையினர் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இளைஞர்கள் பங்கெடுத்த இந்த போராட்டத்தில் அவர்கள் மீது காவல்துறையினர் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசியதுடன் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது.